தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குறிப்பாக பேச்சாற்றல் மிக்கவர்களாக சமுதாயத்திற்கு நல்ல தகவல்களை நல்ல முறையில் அந்த ஜும்ஆவுடைய மேடைகளின் வாயிலாகவும் பல்வேறு மேடைகளிலேயும் இந்த உம்மத்தில் நல்ல பணியாளர்களை, சமூக சேவையாளர்களை, ஆளுமை மிக்க ஆலிம்களை உருவாக்கும் பொருட்டு வருடந்தோறும் தமிழகம் தழுவிய அமையில் ஆலிம் பெருமக்களுக்கான பேச்சு போட்டி நடந்து வருகிறது. அதில் இந்த வருடம் 5வது வருடமாக தமிழகம் தழுவிய உலமா பெருமக்களுக்கான பேச்சு போட்டி நடைபெற்று அதில் 3 சுற்றுக்கள் நடைபெற்றது. கிட்டத்தட்ட தமிழகத்தினுடைய கடைசி கன்னியாகுமரி வரை பல்வேறு பகுதிகளில் இருந்து உலமா பெருமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பேச்சாற்றலை வெளிப்படுத்தினார்கள். அந்த 3 சுற்றில் நடுவர்களாக கண்ணியத்திற்குரிய லஜ்னத்துல் முஹ்சினின் பள்ளியினுடைய இமாம் ஃபக்ருத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள், அதுபோல புதுப்பேட்டை பள்ளியினுடைய இமாம் பீர் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள், சமன்னை சமுதாயம் என்கிற அற்புதமான பத்திரிகை நடத்திய ஜாஃபர் சாதிக் பாக்கவி ஹசரத் அவர்கள், இன்னும் பல ஆலிம் பெருமக்கள், மிகப்பெரிய ஆளுமைகள் நடுவராக இருந்து அந்த பேச்சு போட்டியை சிறப்பாக நடத்தி தந்தார்கள். அந்த பேச்சு போட்டியிலே கலந்து பல்வேறு ஆலிம்கள் அந்த பேச்சாற்றலை வெளிப்படுத்தி 3 சுற்றுக்களில் 3வது சுற்றில் தகுதி பெற்ற உலமா பெருமக்களில் முதல் 2, 3 இடங்களை பெற்ற ஆலிம் பெருமக்களுக்கு இப்போது பரிசுகள் வழங்கப்பட இருக்கிறது. முதலாவது பரிசை பெற இருக்கிற ஆலிம் பெருந்தகை அவர்களுக்கு 25,000 ரூபாயும், இரண்டாவது பரிசை பெறுகின்ற ஆலிம் பெருந்தகை அவர்களுக்கு 20,000 ரூபாயும், மூன்றாவது பரிசை பெற இருக்கிற ஆலிம் பெருந்தகை அவர்களுக்கு 15,000 ரூபாயும் வழங்கி விருது வழங்கி அவர்கள் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பணிகளை கபூல் செய்து நல்ல பல ஆளுமையாய் சமுதாயத்தில் பரிணமிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று நாங்கள் துஆ செய்கிறோம். அத்தோடு அந்த மூன்றாவது சுற்றில் 3 இடங்களை தவிர்த்து மீதமுள்ள 9 பேர் அடுத்தடுத்த தகுதிகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பு பரிசுகள் இப்போது வழங்கப்பட இருக்கிறது.
பேச்சு போட்டியில் முதல் பரிசை பெறுகின்றவர்கள் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மௌலவி அப்துல் ரஹீம் குதுசி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தடுத்தவங்க கொஞ்சம் மேடைக்கு நெருங்க வந்துட்டா. அப்துல் ரஹீம் குதுசி.
இரண்டாவது பரிசை பெற்றவர்கள் அப்துல் ரஹீம் மிஸ்பாஹி மேடைக்கு நெருக்கமாக வாங்க. முதல் பரிசை பெறுகின்றவர்கள் ராமநாதபுரம் அப்துல் ரஹீம் குதுசி மௌலவி. இரண்டாவது பரிசை பெறுகிறவர்கள் கல்லிடைக்குறிச்சி அப்துல் ரஹ்மான் மிஸ்பாஹி. கல்லிடைக்குறிச்சி அப்துல் ரஹ்மான் மிஸ்பாஹி. மூன்றாவது பரிசை பெறுகின்றவர்கள் திருவாரூர் மௌலவி நாகூர்கனி ஹைரி. இரண்டாவது பரிசு மௌலவி அப்துல் ரஹ்மான் மிஸ்பாஹி. மூன்றாம் பரிசு திருவாரூர் மௌலவி நாகூர்கனி ஹைரி. போயிருங்க. அடுத்ததாக சிறப்பு பரிசை பெறுகின்றவர்கள் சென்னை மௌலவி யூசுப் ஹுசைன் மஹலரி. சென்னை யூசுப் ஹுசைன் மஹலரி வந்திருக்கிறாங்களா? அடுத்ததாக திண்டுக்கல் மௌலவி அப்துல்லா பாக்கவி.
பேரை மாத்திருங்க, அப்புறம் பேரை மாத்துறாங்க.
கோயம்புத்தூர் மௌலவி அபூபக்கர் சித்திக் யூசுஃபி. ராமநாதபுரம் மௌலவி ரிதுவான் ஹைரி. திருச்சி முகமது முஷ்தாக் அல் ஜமாலி மௌலவி. கடலூர் மௌலவி முஹசின் ரப்பானி. சேலம் மௌலவி ஷக்கீல் அஃப்தர் சகாஃபி. மேட்டுப்பாளையம் மௌலவி ஆஷிக் தாவூதி. தஞ்சாவூர் மௌலவி முகமது அர்ஷது.
இலாஹி அர்ஷத் இலாஹி.
மௌலவி முகமது அர்ஷத் இலாஹி. ரெண்டு மிச்சம் இருக்காங்க.